ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருக்காங்க, பூனம் சாரி பிளவுஸ் எல்லாம் தைக்கும்போது லைனிங் மெயின் கிளாத்தோட கரெக்டாக உட்கார மாட்டேங்குது, லூஸ் அடிக்குதுன்னு. அதுக்கு ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து நம்ம லைனிங்கை தண்ணியில போடாம அப்படியே தைக்கிறனால. இன்னொரு ஒரு வேளை உங்களுக்கு நான் லைனிங்கை தண்ணியில போட்டு அயன் பண்ணி தான் தைக்கிறேன், ஆனாலும் எனக்கு லூஸ் அடிக்குது அப்படின்னா கண்டிப்பா எனக்கு பூனம் சாரி வரும்போது எப்படி கரெக்டாக அட்டாச் பண்ணணும் லூஸ் அடிக்காம அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்றேன். பட் வந்து நம்ம எப்பவுமே லைனிங்கை தண்ணி வாங்கிட்டு வந்ததுமே காட்டன் லைனிங் அண்டு காட்டன் கலந்த மாதிரி இந்த மாதிரி லைனிங்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த மாதிரி டைப் உள்ள எந்த லைனிங்காக இருந்தாலும் தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நல்லா புழிஞ்சு காய போட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நான் ஆல்ரெடி இது ஒரு வீடியோவாக தான் கொடுத்துருக்கேன். இந்த கரை பக்கமும் இந்த கரை பக்கமும் பிடிச்சி ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இந்த மாதிரி இப்படி இழுத்துக்கணும். இப்படி மெதுவாக தான் இழுக்கணும், ரொம்ப டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா நேராக துணி கிழிஞ்சிரும். இப்படி இழுத்துடுறோமா, அதுக்கப்புறம் கிராஸாக இப்படி பிடிச்சிக்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் இப்படி கிராஸாக பிடிச்சிட்டு லைட்டாக இப்படி லைட்டாக ஸ்ட்ரெச் பண்ணி கொடுத்தா போதும். அதுக்கப்புறமா இந்த கார்னரும் இந்த கார்னரும் பிடிச்சிட்டு இதையும் லைட்டாக இப்படி பண்ணிக்கணும். பண்ணிட்டு நம்மளோட நீளமாக இருக்குல்ல கரவாக்கு பக்கம், இந்த கரை பக்கமாக என்ன பண்ணணும்னா அதே மாதிரி நம்ம அந்த சைடு பண்ணோம்ல அதே மாதிரி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இப்படி லைனிங் இழுத்து கொடுக்கணும். அவ்வளோதான். இழுத்து கொடுத்துட்டு சும்மா ஒரு உதறு உதறிட்டு அதுக்கப்புறமா மடிச்சு அயன் பண்ணி தான் கட்டிங் போடணும். இல்லை எனக்கு கரண்ட் இல்லை, எமர்ஜென்சி அயன் பண்ண முடியாது அப்படின்னாலும் இது பாருங்க, நம்ம அந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறம் சுருக்கெல்லாம் ஓரளவுக்கு சரியாகி நீட்டாக வந்துருச்சு.
ஏன் இந்த மாதிரி லைனிங்கை நான் தண்ணியில் போட்டு யூஸ் பண்ணுங்க அப்படி சொல்கிறேன்னா, காட்டன் லைனிங், காட்டன் எல்லாத்துலேயுமே, காட்டன் கிளாத் எல்லாத்துலேயுமே கஞ்சி சேர்த்துருப்பாங்க, அதாவது ஸ்டார்ச் சேர்த்துருப்பாங்க. அப்போது நம்ம லைனிங்கை தண்ணியில் போடாமல் வாஷ் பண்ணாமல் நம்ம கட்டிங் போடுறோம் அப்படின்னா கஸ்டமர் அந்த கிளாத்தை வாங்கிட்டு போய் துவைப்பாங்கள்ல, துவைச்சதுக்கப்புறம் உள்ளே இருக்க லைனிங் சுருங்கிரும், மேலே இருக்க கிளாத்து லூஸ் அடிக்கும். அப்போ நம்மளோட டெய்லரோட பேர் தான் கெட்டு போகும். நம்ம பேரை நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். நம்ம கஸ்டமர்ஸ் நமக்கு நிறைய பேர் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், சின்ன சின்ன விஷயத்தில் கூட பர்ஃபெக்டாக இருக்கணும். ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள் சிஸ்டர். கண்டிப்பாக எனக்கு பூனம் சாரி வரும்போது நான் எப்படி அட்டாச் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் பட்டன் அமுத்திக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற யூஸ்ஃபுல் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.